ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஒரு கனவு இருந்தது. அந்த கனவு என்றாவது ஒரு நாள் நிறைவேறுமா என்று ஒவ்வொரு நாளும் என்னிடம் வந்து கேட்டு நின்றீர்கள். நிச்சயமாக நீங்கள் கண்ட கனவு நிறைவேறப் போகிறது. அதற்கான நேரத்தை உங்கள் வாழ்க்கையில் நான் உருவாக்கிவிட்டேன். இனிமேல் நீங்கள் என்ன கனவு கண்டீர்களோ அது நிறைவேறுவதை பார்ப்பது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் மிச்சம். என் பிள்ளைகளே, நாம் கனவு கண்ட ஆசை நிறைவேறாமல் போனால் ஆசை கொண்ட மனம் நிராசை அடைகிறது. அப்போதுதான் உங்களுடைய மனதில் போராட்டம் பிறக்கிறது. போராட்டத்தில் நீங்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் அழிவிற்கான ஆரம்பத்தை தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள். அந்த போராட்டத்தில் இருந்துதான் அழிவும் துவங்குகிறது. ஆனால் பேராசையை விதைக்காமல் அன்பை விதைத்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நன்றாக நீங்கள் நினைத்தது எல்லாம் நிறைவேறும். அன்பிற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைத்து தவறாக எதையும் செய்துவிடக்கூடாது. எப்பொழுதும் நீங்கள் ஒருவரிடமிருந்து அன்பை எதிர்பார்த்தீர்கள் என்றால் அந்த அன்பு நிச்சயம் நல்லதாக மட்டுமே இருக்க வேண்டும். ஒருவர் உங்கள் மீது அன்பு வைத்தாலும் சரி, நீங்கள் மற்றவர் மீது அன்பு வைத்தாலும் சரி, அது தூய்மையானதாக உண்மையானதாக இருக்க வேண்டும். பொய்யாக அன்பை வைக்கக்கூடாது. உங்கள் மீது யாராவது பொய்யாக அன்பை வைத்தாலும் அதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொய்யான அன்பு இருந்தால் அதனை நீங்கள் உதறி தள்ள வேண்டும். அதனை உதறி தள்ளுவதற்கு ஒரு நிமிடம் கூட யோசிக்கக்கூடாது. ஐயோ, இத்தனை நாளும் நான் உண்மையாக அன்பு செலுத்தி விட்டேனே, அவர்கள் என் மீது பொய்யான அன்பை வைத்து விட்டார்கள் என்று நான் இன்றுதான் அறிகிறேன். அதனால் என்னால் அவர்கள் மீது அன்பு வைக்காமல் இருக்க முடியாது என்று மீண்டும் மீண்டும் அவர்கள் மீது நீங்கள் அன்பு வைத்தால் உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். பொய்யான உறவை கண்டு விலகிக் கொள்வதுதான் வாழ்க்கையில் சிறந்தது. அதை விட்டுவிட்டு அவர்களை தேடி தேடி சென்றால் உங்கள் வாழ்க்கையில் துன்பம் மட்டுமே நிலைத்திருக்கும், இன்பம் பறிபோய்விடும். வாழ்க்கையில் இன்பம் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் என்றைக்கும் உங்கள் அருகில் பொய்யான உறவுகளை வைத்திருக்க வேண்டாம். பொய்யான உறவுகளை தூக்கி எறிவதற்கு ஒரு நிமிடம் கூட யோசிக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த அனைத்தையுமே அடைய முடியும். பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கவிருப்பதை உங்களால் கணிக்க இயலாது. ஆனால் நீங்களோ நடக்கவிருப்பதை தெரிந்து கொள்வதற்காக எங்கெங்கோ செல்கிறீர்கள், யாராரிடமோ கேட்கிறீர்கள். இனி என் வாழ்க்கையில் என்ன நடக்கும்? எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா? எனக்கு அது கிடைக்குமா? எனக்கு இது கிடைக்குமா என்று ஒவ்வொருவரும் யாரையாவது நம்பி போய் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றீர்கள். அதற்கென்ற நேரத்தையும் பணத்தையும் நீங்கள் விரயம் செய்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். அவர்கள் சொன்னது நடக்குமா நடக்காதா என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் எதற்காக இப்படி ஒவ்வொருவரையும் நம்பி நீங்கள் உங்கள் பணத்தை விரயம் செய்கிறீர்கள் என்று தெரியவில்லை.
ஜாதகம் என்பதை நம்ப வேண்டும். அதற்காக ஜாதகத்தில் இருக்கின்ற அத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாது. அதை நம்பி நீங்கள் ஒரு அரசாங்க வேலை கிடைக்கும் என்று ஜாதகத்தில் சொல்லிவிட்டால் அதனை நம்பி நீங்கள் படிக்காமல் இருந்தால் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைத்து விடுமா என்ன? நிச்சயமாக கிடைக்காது. நீங்கள் முயற்சி செய்து படித்தால் மட்டும்தான் அரசாங்க வேலை கிடைக்கும். உங்கள் தொழிலில் வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் நினைக்கும் அந்த நிமிடம் ஜாதகத்தை போய் பார்ப்பீர்கள். ஜாதகத்தில் தொழிலில் வெற்றி கிடைக்கும் என்றால் நீங்கள் தொழிலை ஆரம்பித்துவிட்டு எந்த முயற்சியும் செய்யாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தால் வெற்றி கிடைக்குமா என்ன? நிச்சயமாக கிடைக்காது. உங்கள் தொழிலில் வெற்றி பெறுவதற்காக நீங்கள் போராடினால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். ஒரு தொழிலில் வெற்றி கிடைப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. இரவும் பகலும் தூங்காமல் இந்த தொழிலை எப்படி முன்னேற்றம் செய்வது, இந்த தொழிலில் முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றால் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் யோசித்தால் மட்டுமே உங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். அந்த வழியில் சென்றால் மட்டும்தான் உங்களால் வெற்றி பெற முடியும். அதை விட்டுவிட்டு யாரோ சொல்கிறார்கள் என்று அதனை நம்பிவிடக்கூடாது. பிள்ளைகளே, வாழ்க்கையில் இது மாதிரி தான் எல்லாமே. எது நடந்தாலும் சரி, என்னை நம்பிவிட்டால் என்னை முழுவதுமாக நம்பி என்னிடம் விட்டுவிட வேண்டும். அதை விட்டுவிட்டு யாராரோ குறி சொல்கிறார்கள், யாராரோ ஏதேதோ சொல்கிறார்கள் என்று அவர்களை நம்பி உங்கள் பணத்தை கொடுத்து உங்கள் நேரத்தை செலவிட வேண்டாம். ஒருவர் போல் ஒருவர் இருக்க மாட்டார்கள். உங்களை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திற்காக தொடர்ந்து உங்களை ஏமாற்றிக் கொண்டே இருப்பார்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, என் மீது பாரத்தை போட்டுவிட்டு அதை தொடங்கிவிடுங்கள். கொஞ்சம் நீங்களும் யோசியுங்கள். இதனை செய்ய வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரம் அமைதியாக உட்கார்ந்து யோசித்தால் நிச்சயமான ஒரு நல்ல வழி உங்களுக்கு நானே கொடுப்பேன். அந்த வழியில் சென்றால் உங்களுக்கான வெற்றியை நீங்களும் காண்பீர்கள். நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பவை அனைத்தும் இனிமையானது என்று மகிழ்ச்சி கொண்ட மனதோடு வாழ்ந்து வருங்காலத்தை எதிர்கொள்ளலாம். நடப்பவை முன்னரே நமக்கு தெரிந்தால் பின் வாழ்வில் சுவாரஸ்யம் எது? புரிகிறதா? நடக்கப் போவதை தெரிந்துவிட்டால் அனைவருமே கடவுளாகி விடுவார்கள். அதனால் அனைவருக்குமே நடக்கப் போவது என்னவென்று தெரியாது. ஆனால் அது உங்களுக்கு தெரியும். தெரிந்தும் உங்கள் மனம் அலைபாய்கிறது. அலைபாய்ந்து கொண்டிருப்பதால் தான் மற்றவர்களின் போலியான வார்த்தைகளை நம்பி அவர்கள் ஏதாவது எனக்கு சாதகமாக சொல்லிவிட மாட்டார்களா என்று ஒவ்வொருவரும் போய் அனைவரிடமும் நின்று நின்று ஏமாந்திருக்கிறீர்கள். திருமணம் ஆகவில்லை என்றால் ஒருவரிடம் போய் திருமணம் எப்பொழுது ஆகும், அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் என்ன சொன்னாலும் சரி அந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும். குழந்தை இல்லை என்றாலும் சரி, சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் பிள்ளைகளே. நீங்கள் கேட்ட குழந்தையை உங்களுக்கு நிச்சயமாக நான் தருவேன். என் மீது நீங்கள் முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தால் நீங்கள் கேட்ட குழந்தையை உங்களுக்கு நான் தராமல் எங்கே செல்வேன்? ஆனால் அதுவும் உங்களுக்கு புரியாது. யாரிடமாவது சென்று குழந்தை பிறப்பதற்கு என்ன வழி என்று கேட்டுவிட்டு அதற்காக நேரத்தையும் பணத்தையும் எப்பொழுதும் போல விரயமாக ஆக்கிறீர்கள். நேரத்தையும் பணத்தையும் மட்டுமல்ல, உங்கள் மனதில் உள்ள தைரியத்தையும் இழந்து விடுகிறீர்கள்.
எதையும் நினைக்காமல் எனக்கு நிச்சயமாக என் அம்மா குழந்தை கொடுப்பார்கள், என் அம்மா என்னை கைவிட மாட்டார்கள் என்று நீங்கள் நம்பினால் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கேட்ட அந்த ஒரு குழந்தை கூடிய விரைவில் பிறக்கும். நீங்கள் தாய்மை அடைவீர்கள். தாய்மை என்ற வரத்திற்காகத்தானே இவ்வளவு இவ்வளவு நாள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அதனை அடைவதற்காக எத்தனை போராட்டங்களை எத்தனை திட்டுக்களையும் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் அறிந்ததே. அதற்காக உங்கள் கண்ணில் எவ்வளவு கண்ணீர் வந்தது என்று எனக்கும் தெரியும். அதனால் நான் பார்த்து கொண்டு நிச்சயமாக இருக்க மாட்டேன். உங்களுக்கு வேண்டிய அந்த தாய்மை எனும் வரத்தை நிச்சயமாக நான் கொடுப்பேன். என் பிள்ளைகள் நீங்களும் மற்றவர்களைப் போல் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். இதுபோலதான் அனைவருடைய வாழ்க்கையிலும் என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதனை நிச்சயமாக நான் தருவேன். ஒருபோதும் உங்களை நான் ஏமாற்ற மாட்டேன். என் பிள்ளைகள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் நிச்சயமாக நானும் நிம்மதியாக இருப்பேன். என் பிள்ளைகள் கவலையாக இருக்கும் பொழுது எனக்கும் மனது கவலையாகத்தான் இருக்கும். அவர்களின் வேண்டுதலை எப்பொழுதுதான் நான் நிறைவேற்றித் தருவேன். அவர்களுக்கான நல்ல நேரம் வரும்பொழுது நிறைவேற்றி தந்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் எனக்கு நிம்மதி என்று நானும் உங்களை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டே கவலையாகத்தான் இருப்பேன். பிள்ளைகளே, நாளை என்ன நடக்கப் போகிறது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் நாளை நல்லதுதான் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் நாட்களை எண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்தது என்றாவது ஒரு நாள் நிறைவேறும். அதுவரை சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். ஐயோ, நான் நினைத்தது நடக்கவில்லையே, நான் எதற்காக இருக்க வேண்டும் இந்த பூமியில் என்று கோபத்துடன் எதையும் செய்துவிடக்கூடாது. பொறுமை மட்டும்தான் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை அடைய வைக்கும் உதவும். கோபம் என்பது நீங்கள் வாழ்க்கையில் நினைத்ததை அடைய வைக்க ஒரு நாளும் உதவாது. கோபத்தை தூக்கி எறிந்து விடுங்கள். பொறுமையை எப்பொழுதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பொறுமையோடு எந்த விஷயத்தையும் கையாளுங்கள். அப்பொழுது அது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு நிகழ்ச்சியை நடத்தி தரும். தன்னம்பிக்கை தான் நம் வாழ்விற்கான வெற்றி. எப்பொழுதுமே பிறர் கையை எதிர்பார்த்து வாழ வேண்டாம். உங்களிடம் ஒன்று இல்லை என்றால் அதனை அடைவதற்காக போராட வேண்டும். அதை விட்டுவிட்டு உங்களிடம் இல்லை என்பதற்காக பிறர் கையை எதிர்பார்த்து அவர்கள் கொடுக்க மாட்டார்களே என்று ஏங்கி நீங்கள் நிற்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வாழ வேண்டும். அப்படி மற்றவர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அங்கே உங்களுக்கான வாழ்க்கை பறிபோகும். நிறையோ குறையோ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மட்டுமே தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் தனியாகவே நடக்க பழகுங்கள். ஏனென்றால் இறுதி வரை உங்களிடம் யாரும் பயணிக்கப் போவதில்லை. உங்களுடைய அன்பிற்குரியவர்கள் சில தூரம் மட்டும் வருவார்கள், நினைவில் இருக்கட்டும். நீங்கள் நடக்க வேண்டிய பாதை மிகவும் தூரம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டால் மட்டும்தான் நீங்கள் யாரையும் எதிர்பார்க்க மாட்டீர்கள். யார் கையையும் எதிர்பார்த்து கொண்டு நிற்க மாட்டீர்கள். அனைவருடைய பாசத்திற்காகவும் ஏங்க மாட்டீர்கள். உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் சொந்தம் என்று நீங்கள் நடந்தால் நிச்சயமாக வாழ்க்கை நன்றாக இருக்கும். மற்றவர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைவதை விட யாரையும் எதிர்பார்க்காமல் உங்களுக்கு நீங்களே என்று நினைத்து வாழ்க்கையை வாழத் தொடங்குங்கள். அப்பொழுதுதான் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும் இன்பமானதாகவும் இருக்கும். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதனை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவத்தை நீங்கள் தான் கொண்டு வர வேண்டும். எது நடந்தாலும் அது நல்லதுக்கே என்று நீங்கள் தான் எண்ண வேண்டும். அதை விட்டுவிட்டு ஐயோ இப்படி நடந்து விட்டதே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று புலம்பக்கூடாது. நடந்துவிட்டது நடந்துவிட்டதாகவே இருக்கட்டும். இனி நடக்கப் போவது என்னவென்று நாம் முயற்சி செய்து அது நல்லதாக நடப்பதற்கு நாம் தான் ஒரு நல்ல வழியை உருவாக்க வேண்டும் என்று நீங்கள் பொறுமையாக மிகவும் நிதானமாக சிந்தித்தால் மட்டுமே அதற்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். அதை விட்டுவிட்டு ஐயோ அம்மா ஏதாவது முடிவெடுத்து விட வேண்டும், எப்படியாவது இதை மாற்றிவிட வேண்டும், எப்படியாவது அது தவறான வழியோ சரி நல்ல வழியோ அதனை தேர்ந்தெடுத்து அதனில் ஓடிவிட வேண்டும். அப்படி ஓடிவிடும் பொழுது என்ன நடக்கும்? கெட்டது கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு செயலிலும் தோல்வியடைந்து விட்டால் அதை பொறுமையாக கையாளும் பக்குவம் என் பிள்ளைகளுக்கு இல்லவே இல்லை. எப்பொழுதுமே வேக வேகமாக முடிவெடுத்து அவசர அவசரமாக எதையாவது ஒன்று செய்துவிட்டு ஆபத்தில் மாட்டிக்கொள்வதே என் பிள்ளைகளுக்கு பழக்கமாகிவிட்டது. ஆபத்து என்பது அவ்வளவு சுலபமானதல்ல. ஆபத்தில் மாட்டிவிட்டால் அதிலிருந்து வெளிவருவது எவ்வளவு கடினம் என்று நீங்கள் அனைவரும் அறிந்ததே. ஆனால் புரிந்து கொண்டும் புரியாததைப் போல அவசர அவசரமாக முடிவெடுத்து ஆபத்தில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். இனிமேலாவது உங்களிடம் இருக்கும் பொறுமையை நீங்கள் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களிடம் இருக்கும் பொறுமையை பயன்படுத்தி கொண்டாலே போதுமானது. உங்கள் வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும். எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். யாருக்காகவும் நீங்கள் இல்லை, உங்களுக்காகவும் யாரும் இல்லை. உங்களுக்காக நான் மட்டுமே இருக்கின்றேன் என்றும். ஏனென்றால் என்னால் மட்டும்தான் உங்களை புரிந்து கொள்ள முடியும். ஒரு சிலர் உங்களை புரிந்து கொண்டது போல் தோன்றும். ஆனால் உங்கள் மனதை காயப்படுத்தும்படி ஏதாவது பேசிவிட்டு உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். ஆனால் அவர்கள் பேசிய வார்த்தை உங்கள் மனதில் நிச்சயமாக நீங்காது. பிள்ளைகளே, இனிவரும் வாழ்க்கையில் எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். எதற்காகவும் உங்கள் மனதை காயப்படுத்தி கொண்டு வருந்த வேண்டாம். எப்பொழுதும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் இருங்கள். நிதானத்துடன் ஒவ்வொரு செயலையும் செய்ய தொடங்குங்கள். தோல்வி என்பது வெற்றிக்கு நிச்சயமாக வழிவகுக்கும். தோல்வியைக் கண்டு அஞ்ச வேண்டாம். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நான் துணை இருக்கிறேன்.